Rolls Royce car வருது with Gujarat registration. Is there anything to say with that thing?
நான் சொன்ன மாதிரி இது வந்து ஆஹ், சரி, இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம், மற்ற ஸ்டேட்லையும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரியம் காமிச்சிருக்கோம். அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணும்.
வணக்கம் கமல் சார். கமல் சார், இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம், இல்ல சார், இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது. அப்ப இருந்த அதே ஊழல், அதே கரப்ஷன், அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மட்டுமா, வேற யாருமே என்ன நினைக்கிறீங்க?
சார், முக்கியமான ஆட்களை விட்டீங்க. நாமளும் தான். நாம் இல்லாம அந்த கரப்ஷன் நடத்திட முடியுமா அவங்க தனியா? நாமளும் தான். அதையும் தான் சொல்கிறது இந்த படம். அதற்கு தனி அப்ளாஸ் நான் கொடுத்துட்டேன், இனி நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு.
சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸ், இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸ்? இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா?
அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு. அதாவது அதை பேச வேணாம். இந்தியன் ஒன்னு எடுக்கும் போது நான் இந்தியன் டூ சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பதறது. காலையில நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு. இதை நீங்க பாருங்க, இதுக்கு அடுத்து வர்றதையும் வெற்றி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம்.
Thank you Devaraj sir.
சங்கர் sir, இந்த இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் பண்ணதுல பல விதமான கதைகள் சொல்றாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன மாதிரி நினைச்சு யோசிச்சிருக்கீங்க?
சரி, கமகின்.
அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதானா ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? இதெல்லாம் பாப்பீங்களா?
இல்ல, உண்மையிலே இப்போ சமீபமா எனக்கு பாக்குறதுக்கு நேரம் கிடைக்கல. ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வந்து பார்க்கட்டும். பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க, பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க.
Thank you sir. Sir mic வாங்கிக்கிறீங்களா?
அனிருத் bro,
sir mic வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ்.
இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க, அதே வயசான கெட்டப்ல. ஸோ சாரும் இருக்காங்க, அவரு ஃபாரின் போயிடுறாரு, மேடம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இந்தியன் டூல சுகன்யா வருவாங்களா?
அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் பேர் அவசியப்படல.
அனிருத் bro, hi bro. So
Take the mic sir, please. Thank you.
Eagle is coming ஒரு கான்செப்ட், ஹுக்கும் ஒரு கான்செப்ட், இப்போ இந்த படத்துக்கு அனிருத் போட்டு இந்த படத்துக்கு அப்புறம் கதிரேசன் ஒரு கான்செப்ட் பண்ணிடலாம் அப்புறம்.
கண்டிப்பா இருக்கும்.
And one more thing is like அந்த three minutes, two minutes, four minutes சாங்ஸ்க்கு மத்தியில ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீரோட்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் போட்ட சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஹேப்பன் ஆச்சு?
அது ஜென்ரலா அவ்வளோ லென்த்தான சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல பண்ணது கிடையாது. பட் சாரோட கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங் நிறைய டியூன்ஸாக வந்துட்டு இருந்தது. ஸோ அது நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு அப்படியே இன்னும் லாங்கரா வந்து ஆக்சுவலி கொஞ்சம் எடிட் பண்ணிட்டோம்.
சூப்பர். ஒரே ஒரு question
Sir, Shankar sir,
Sir, thank you.
sir sir
இன்னும் ஒரு இரண்டு கொஸ்டின் தான். ஸோ அடுத்து யாராவது
எல்லா மாநில ஊழலை பத்தியும் பேசுறேன்னு சொன்னீங்க, எல்லா மாநிலத்துக்கும் கதை தெரியுதுன்னு சொன்னீங்க. குஜராத்ல வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல போறீங்க?
படம் பாருங்க.
Super
Shankar sir, Shankar sir, Shankar sir, sir இங்கே சார் லெஃப்ட்ல சார். உங்களுக்கு என்னன்னா இப்ப வந்து மீடியா தான் முக்கியத்துவம் சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆனா ஒரு ஆடியோ லான்ச்ல கூட வந்து ஒரு மீடியாக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டா பிஆர் கூட வந்து வந்து எந்த வித ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
சார்.
ஏன் சார்?
சார் ஒண்ணு இல்ல அது
மேடம் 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 கேட்கணும்.
இல்ல அது.
இந்தியன் டூ படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்றைய தினம் வடபழனி விஜயா ஃபோரம் மாலில் நடைபெற்றது. அனைவரும் பேசி முடித்த பிறகு பத்திரிகையாளர்களுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டது. உங்களுக்கான கேள்விகளை கேட்கலாம் என்ற பொழுது அனைவரும் அவரவர் கேள்வியை கேட்டார்கள். அப்பொழுது சங்கர் அவர்கள் கூறிய பதில், இந்தியன் ஒன்னிலே தமிழகத்தை குறிவைத்து கமல் அவர்கள் நடித்திருப்பார்கள். ஆனால் தற்பொழுது இந்தியன் டூவிலே தமிழகத்தை மட்டுமல்லாது பிற மாநிலங்களிலும் இதுபோல் அநியாயங்களை தட்டி கேட்கும் ஒருவராக கமல் நடித்திருக்கிறார் என்றார். இது கேள்விக்குறியாக உள்ளது. இன்றைய தமிழகத்திலே நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களின் அவல நிலைகளை கையில் பிடித்து கொண்டு அதில் தானும் பங்கு கொள்கிறேன் என்ற நிலையிலே அவரோடு கூட்டு சேர்ந்து கொண்டுதான் கமல் அவர்கள் சுற்றி வருகிறார். அவர்களுக்காக வக்காலத்தும் வாங்கி பேசி வருகிறார். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்தியும் பேசி வருகிறார். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியின் குறைகள் இவரிடத்திலே இவர் சொல்ல முடியாது. சொன்னாலும் இவரை தடுத்து நிறுத்தி நிறுத்தி விடுவார்கள் என்பதற்காக பிற மாநிலங்களின் குறைகளை சுட்டி காட்டுவது போல் இந்தியன் படத்தில் நடித்திருப்பதாக கூறியிருக்கிறார். இதுவே மிகப்பெரிய தவறான ஒன்று. மற்றும் கேள்விகளின் முடிவிலே பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்டார். உங்களை வளர்த்துவிட உங்கள் படங்களின் பெருமைகளை சொல்ல மீடியாக்கள் வேண்டும், ஆனால் அந்த மீடியாக்களை நீங்கள் மதிப்பதில்லை என்றார். குறிப்பாக இந்தியன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேரு ஸ்டேடியத்தில் நடந்த பொழுது அங்கே இருந்த அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு தண்ணீர் கூட சரியாக கொடுக்கவில்லை. ஏனோ தானோ என்று இருந்தார்கள். சாப்பாடு இருக்கிறது வாருங்கள் என்று அழைத்து விட்டு ஆங்காங்கே அலக்களித்தார்கள். அதற்கு அவர் யாருமே பதில் சொல்லாத நிலைதான் இன்றும் ஏற்பட்டது.